மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மேற்கு தொகுதி பெத்தானியாபுரம் பகுதிக்கு உட்பட்ட 66வது வார்டு பகுதி பொதுமக்களுக்கும், அச்சம்பத்து பகுதியில் உள்ள பொது மக்கள் என மொத்தம் 2000க்கும் மேற்பட்ட பொது மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து 66வது வார்டு சார்பில் கோச்சடை முத்தையா கோயில் அருகே அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு படிப்பகத்தையும் அமைச்சர் மூர்த்தி திறந்து வைத்தார்.
தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடுல இருக்கக்கூடிய பள்ளியில படிக்கக்கூடிய முதலாவது வகுப்பு முதல் அஞ்சாவது வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு காலை உணவத்தை வழங்க வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டம் தான் இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.